2 நாட்கள் இறுதி ஐபிஎல் கிரிக்கெட் போட்டிகள் திருச்சி தேசிய கல்லூரி மைதானத்தில் அகண்ட திரையில் ரசிகர்கள் பார்க்க சிறப்பு ஏற்பாடு. ஐபிஎல் போட்டி இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் 18ஆம் தேதி சென்னை பெங்களூரு அணி மோதுகின்றன. அதேபோன்று 19ஆம் தேதி மதியம் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் பஞ்சாப் கிங் அணி மோதுகின்றன. இரவு ராஜஸ்தான் ராயல்ஸ் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிகள் மோதுகின்றன. அத்துடன் ஐபிஎல் லீக் போட்டிகள் நிறைவடைகின்றது. இந்த போட்டிகளை தொலைக்காட்சி மற்றும் கைபேசிகளில் ரசிகர்கள் பார்த்திருந்தாலும் பல்வேறு மாநிலங்களில் பிசிசிஐ சார்பாக ரசிகர்கள் அகண்ட திரையில் பார்க்க ஏற்பாடு செய்யப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக திருச்சியில் உள்ள தேசிய கல்லூரி மைதானத்தில் இந்த 2 நாட்கள் ஃபேன்ஸ் பார்க் என்ற பெயரில் ரசிகர்கள் அகண்ட திரையில் பார்க்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் அங்கு வரக்கூடிய ரசிகர்களை உற்சாகப்படுத்தும் விதமாக பல்வேறு கேளிக்கை விளையாட்டுகளுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ரசிகர்களுக்கு எவ்வித அனுமதி கட்டணமும் இன்றி முற்றிலும் இலவசமாக பார்க்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
Would also like to thank to the dignitaries who have given us permission to conduct IPL Fan Park in Tiruchi on the 18th and 19th May 2024 at the National College Ground. I repeat, on the 18th and 19th May at National College Ground.
First of all, 19th May national காலேஜில் நடக்குது. இது வந்து ஒரு 48,000 சதுரடியில் கிரியேட் பண்ணியிருக்காங்க அந்த ஃபேன் பார்க்கை. இந்த ஃபேன் பார்க்கில் வந்து என்ட்ரி is absolutely free. போன வருஷம் நம்மளுக்கு சேட்லி சிஎஸ்கே மேட்ச் இல்லாமல் போயிடுச்சு. பட் இந்த வருஷம் நம்மளுக்கு மொதல் மேட்ச்சே சிஎஸ்கே ஆர்சிபி மேட்ச் அண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட் மேட்ச். இதை யார் ஜெயிக்கிறாங்களோ, சிஎஸ்கே ஜெயிச்சிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ப்ளே ஆஃபுக்கு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு மேட்ச் இன்ட்ரெஸ்டிங் மேட்சாக இருக்கும். அதனால் நம்ம லோக்கல் க்ரௌடுக்கு ரொம்ப என்ஜாயபுளாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட், ஃபேமிலி, குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு வரலாம். இதில் வந்து ப்ளே ஏரியா இருக்குது, ஃபேஸ் பெயிண்டிங் இருக்குது, food and drink is available. ஆனால் அதுக்கு மாத்திரம் காசு கொடுத்து தான் வாங்கணும். பாக்கி எல்லாமே free. Entry free, kids play zone free, face painting free. இது அந்த 360 டிகிரி கேமரான்னு புதுசாக ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்களே வந்து அங்கே நின்று அப்படியே அந்த 360 டிகிரியை சுற்றி ஃபோட்டோலாம் எடுத்துக்கலாம். ஸோ எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக பண்ண முடியுமோ பண்ணியிருக்காங்க. நேற்றுக்கு நாங்கள் போய் பார்த்துட்டு வந்தோம். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து நல்லா கவரேஜ் கொடுத்து மக்களுக்கு இதை எவ்வளோ நல்லா கொண்டு போய் சேர்க்குறீங்களோ அவ்வளோ தூரம் மக்கள் சப்போர்ட்டும் ஐபிஎல் ஃபேன் பார்க்கு இருக்கும்னு நம்புகிறோம். Thank you very much.